அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் saattai duraimurugan மீண்டும் ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டாருங்க. தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் அண்ணன் saattai duraimurugan செம சம்பவம் வந்து பண்ணியிருக்கார் போல. இந்த காணொலி வந்து வெளியாக இருக்குது. இதை பாருங்களேன். saattai duraimurugan வந்து பேசியிருக்கிறாரு. அக்கா அசோகவர்ஷினி வந்து முன்னாடி வர்றாங்க. அந்த காளி கும்பல், பொறுக்கி கும்பல், தற்கொலை கும்பல்லாம் வந்து சாட்டை பேசக்கூடாது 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 அப்படின்னு சொல்லி சாட்டை பேச விடாமல் தடுக்கிறானுங்க. ரமேஷும் கூட வந்து உட்காருங்கப்பா உட்காருங்கப்பா, தவெகவுடைய மாநில இணை செய்தி தொடர்பாளர் சொல்லி அந்த தற்கொலை பசங்க வந்து கேட்கல. உட்காருங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்னா உட்காரவே இல்லை. அக்கா அசோகவர்ஷினி அக்கா எல்லாம் இது பண்ணுறாங்க. அந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ என்னென்னா அந்த ரவுடி கும்பல் வந்து ஒன்றும் இல்லைங்க. இப்போது விஜயை பற்றி ஒரு கருத்து saattai duraimurugan சொல்கிறார் அப்படின்னா அதுக்கு பதில் கருத்து சொல்கிறது தான் தவெக ரமேஷ் இருக்காப்புல. அப்போது ஒரு கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணும். ஆனால் இந்த தற்கொலை கூட்டத்துக்கு கருத்துனா என்னன்னே தெரியாது. ஐயோ எங்களுடைய தலைவன் விஜயை வந்து இப்படி saattai duraimurugan போட்டு பொல பொலன்னு புழக்கிறானே, அப்போது நம்ம வந்து சாட்டையை பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், காலித்தனம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து வெளியே வந்திருக்குது. அதில் அண்ணன் saattai duraimurugan என்ன சிறப்பான சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இதெல்லாம் இந்த காணொலி நம்ம வந்து என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன தலைப்பு அப்படின்னா தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிறதான் தலைப்பு மக்கள் மன்றத்தில். இதில் திமுக சார்பாக வந்து மனுஷபுத்திரன், விசிகா சார்பாக ஆளூர் ஷானவாசு, பாஜக சார்பாக வந்து கார்த்திக் கோபி, நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சாட்டை, தவெக சார்பாக ரமேஷ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. சரியா, அவங்க கட்சி சார்பாக ஒரு ஒரு ஆளை போட்டுறாங்க. அப்படி இருந்தும் இப்போ சாட்டை பேசணும்னா என்ன சொல்லுவார், என்ன பேசுவார்? சீமான் தான் நாம் தமிழர் இளைஞரோட நம்பிக்கை நட்சத்திரம்னு பேசுவார். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? அப்படி பேசக்குள்ள உதயநிதி ஸ்டாலின் வந்து நம்பிக்கை நட்சத்திரம் கிடையாது, எடப்பாடியா கிடையாது, அண்ணாமலை கிடையாது, சீமான் தான். அப்போ விஜய் வந்து நம்பிக்கை நட்சத்திரம் கிடையாதுன்னு பேசித்தானே ஆகணும். அதானே டிபேட்டோட முறை. அப்படி saattai duraimurugan அவர்கள் வந்து விஜயை போட்டு பொல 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 பொழக்கங்குள்ள இந்த தற்கொலை கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா சாட்டை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கலவரத்தில் வந்து ஈடுபடுறாங்க. கலவரக்காரனுங்களுக்கு அந்த பிஜேபி காரனுக்கும் திமுக காரனுக்கும் இந்த தற்கொலை கூட்டத்துக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. அந்த கலவரத்தை வந்து தூண்டுறாங்க. என்ன அசோக் வர்ஷினி சொல்கிறாங்க உட்காருங்கப்பா, ரமேஷ் சொல்கிறாப்புல உட்காருங்கப்பா, கேட்கல. ஒரே சவுண்டாக விட்றாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது, சாட்டை பேசக்கூடாது, சாட்டையை ஒழிக்கணும், சாட்டை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லி ஒரே அட்டூழியம், ஒரே அராஜகம். சிரிக்கிறதுக்கு சிரிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த தற்கொலை கூட்டம் எவ்வளோ பெரிய கூட்டம்னு பாருங்கள். கருத்தை வச்சா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். ஆனால் அதை எதிர்கொள்ள முடியாத தற்கொலை கூட்டம் என்ன பண்ணுன்னா அராஜகம், அட்டூழியம், தமிழக அரசியலை சாபக்கேடுங்க அவங்க. இதை இவங்க பண்ணுறாங்கல்ல, சாட்டை திரும்ப பேச முடியல, இப்படி வந்து சாட்டையை அப்படி நிப்பாட்டுறாங்களா, உடனே இவங்க என்ன தெரியுமா புலங்காயுத ஆயிடுவாங்க. ட்விட்டரில் இருக்கவங்களா சாட்டையை அசிங்கப்படுத்திட்டோம். இப்போ இதுதான் ஹீரோயிஸ் அவங்கள பொறுத்தவரையும். ஒருத்தர் பேசியிருக்கும் போது அவர் கருத்தை உள்வாங்கிட்டு அவர் வந்து விஜயை போட்டு புழக்கிறாருன்னா பதிலுக்கு நம்ம வந்து சீமான் அவர்களையோ நாம் தமிழர் கட்சியையோ சாட்டையோ பேசலாம். ஆனால் அது பேசாமல் இப்படி பண்ணுறாங்களே, இதை எடுத்து போட்டு பாருங்கள் ஹீரோயிசம், இதாக போட்டு சாட்டையை அவமானப்படுத்திட்டோம், சாட்டையை ஓட விட்டோம், சாட்டை அப்படி இப்படி இப்படி பாருங்க.
இதுதான் அவனுங்களுக்கு வந்து தெரியும். அதாவது இந்த தற்கொலை கூட்டத்தை வழி நடத்தலை விஜய் இருக்கார்ல, அந்த விஜய் வந்து இந்த தற்கொலை கூட்டத்தை கண்ட்ரோலே பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் தான் தூண்டி விட்றாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ தான் 41 பேரை துள்ள துடிக்க துள்ள துடிக்க இந்த தற்கொலை கூட்டத்தால் இறந்தாங்க. இப்போ கூட்ட நெரிசலில் வந்து சாகடிக்கிறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், இதுவரை வரலாற்றிலே எல்லாருமே சொல்கிறாங்க, உலக வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு போய் யாருமே செத்ததில்லை, அதுவும் ஸ்டாம்பேட்டில் செத்ததே இல்லைங்கிறாங்க. அப்போது 41 பேர் ஒரு வயசு குழந்தையிலேருந்து 50 55 வயசு பெண்கள் வரையும் மிதித்து கொண்டிருக்காங்க. அப்போ இந்த கூட்டம் இன்னும் திருந்தலை. இன்னும் திருந்தாமல் விஜய் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக நம்ம விமர்சனம் வைக்கிறோம். விஜயுடைய அரசியல் வந்து தமிழருக்கு எதிரானது, திராவிடம் தமிழ் தேசியங்கிறது ஆபத்தான இந்த மண்ணுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். அது பேசக்குள்ளேயே இவ்வளோ தூரம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அட்டுழியம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லா கட்சியும் திமுக, அதிமுக, நாதக, பாஜக எல்லாம் வந்து இந்த மாதிரி மக்கள் மன்றத்தில் அவங்க ஒரு கேள்வி நாம் தமிழர் கட்சி நோக்கி வச்சாங்கன்னா அண்ணா இடும்பாவனம் கார்த்தியோ சாட்டை துரைமுருகனோ நான் நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்கலாம் பதில் கொடுப்பாங்க. திமுக பாஜக இப்படிலாம் விவாதம் நடக்கும். எப்பயுமே சண்டை சச்சரவு போய் தாக்குறது கரைசல் கொடுக்க அதெல்லாம் இருக்காது. இவனுங்க வந்து வந்து தற்கொலை கூட்டம். இவங்க தலைவர் விஜய் சொல்கிறார்ல, இவனுங்க வந்து ஒரு ஆச்சரியக்குறி கேள்விக்குறின்னு இல்லை, இவனுங்க பூரா தற்குறி குறி கூட்டம், தற்குறி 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 அப்படின்னு 1000 தடவை சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் மன்றம் நடந்திருக்கு, எந்த மக்கள் மன்றத்தில் இடையூறு வந்ததில்லை, கூச்சல் போட்டதில்லை. இதை விட காரசாரமாலாம் பேசுவாங்க. இதை விட அண்ணன் சீமான் அவர்களை பற்றியெல்லாம் நிறையா பேருங்க இதே விசிகாசு அந்த வன்னியரசுலாம் எவ்வளோ பேசுகிறாரு. நம்ம திருப்பி போயிட்டு வன்னியரசை போய் இது பண்ணவோ அது பண்ணவோ போல, அது ஒரு டிபேட்டு விவாதம், நம்ம பதில் விவாதம் தான் வைக்கணும். அப்படி பேசுனா கூட நம்ம தனியாக யூடியூப் சேனலில் தான் பேச முடிஞ்சு அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே இடையில போய் சண்டை போடுற வழக்கமே கிடையாது. ஆனால் இவனுங்க அதை பண்ணிருக்கானுங்க. தற்குறி பசங்க உண்மையாலுமே இவங்க தற்குறி தான். தற்குறியாக இல்லை அப்படின்னா எப்படி மரத்தில் ஏறுவானுங்க? தற்குறியாக இல்லை அப்படின்னா எப்படி இவங்க போஸ்ட் மரத்தில் ஏறுவாங்க? தற்குறியாக இல்லை அப்படின்னா வாகனம் அவங்க விஜயோடைய வாகனத்தில் எப்படி ஏறுவானுங்க? தற்குறியாக இல்லை அப்படின்னா அந்த தேட்டரில் போய் தேட்டரை பூரா நாற்காலியை பூரா எப்படி அடித்து உடப்பானுங்க? இருக்கலே தற்குறி பசங்க. விமான நிலையத்தில் விஜய் வராரு அப்படின்னா விமான நிலையம் காலி. ஒரு இடத்துல கூட்டம் நடக்குது அப்படின்னா செருப்பு அந்த இடத்துல தடுப்புகள்லாம் அடித்து உடச்சி காலி பண்ணி அதை ஒரு கலவரம் மாதிரி பண்ணி விட்ருவானுங்க. ரசிக வெறி பிடிச்சவனுங்க, வெறி வெறி. இப்போ கூட ஒருத்தன் வந்து சொல்கிறான், நான் வந்து விஜயை கல்யாணம் பண்ணி விஜயை வந்து இது பண்ண போகிறேன்னு. கேவலமான கேவலமான இருக்கலே விஜய் ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டு அரசியல் சாபக்கேடு. திமுக பினாமி விஜய் தமிழக இளைஞர்களை காயடிக்கிற வேலை வந்து செய்கிறாரு. தமிழக இளைஞர்கள் அந்த ரசிக வெறியில் இருக்காங்க அப்படிங்கிறதுல அவர் அவங்க அந்த இளைஞர்களை பயன்படுத்திட்டு நல்வழிப்படுத்தாமல் அவங்கள போட்டு என்ன பண்ணுறாரு, காயடிக்கிற வேலையை பார்க்குறாரு. சரி, இப்போ saattai duraimurugan என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் அவர் வந்து யூடியூப் சேனலை வச்சு தான் சம்பவம் வந்து பண்ணுவார். இவனுங்க மதுரை மாநாட்டிலேருந்து ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே இவனுங்க வந்து எல்லா கூட்டத்துக்கும் என்ன பண்ணணும், நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி மாநாடுலாம் போடுது அப்படின்னா சரக்கடையில் போய் நிற்க மாட்டாங்க. இவனுங்க பூரா சரக்கடையில் போய் சரக்கு வாங்கினானுங்க. அதெல்லாம் நம்ம சாட்டை பேசுகிற எல்லா விஷயத்தையும் சாட்டை போட்டு பொழப்பார். இவனுக்கு வந்து இந்த கிரீஸ் தடம் எல்லாம் பொழப்பார். அது சேனலில். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மக்கள் மன்றம் போன்ற விவாத நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு அவர் வந்து வச்சு செய்சைன்னு செய்கிறாரு. இருக்கிறதுலே சிறந்த பேச்சாளர். எந்த கட்சியை பற்றி வேணால் பேசுவார். திமுக பேசுவார், அதிமுக பேசுவார், பாஜக பேசுவார், டிவிக்கு எல்லா கட்சிக்காரன்ட்டையும் பாயிண்ட் பாயிண்டாக வைக்கார். அது மாதிரி வச்சவங்கள இவங்களுக்கு என்னென்னா சாட்டையை பார்த்தா பயம், சாட்டையை பார்த்தா ஒன்றுக்கு போகிறானுங்க. அதுலேயும் சாட்டை என்ன நேற்றுக்கு அந்த மாலை முரசு நடந்த இது விஷயத்தை பற்றி பேச முடியல. அந்த லயோலா மணி வந்து இவரை வந்து ஓட்டைன்ட்டார்ல, அப்போ நான் அங்கனே உன்னை ஓலா ஓலா மணி சொல்கிறதுக்குலாம் ஒரு நிமிஷம் ஆகாது அப்படின்னு சொல்லிலாம் நான் பேசுகிறேன், நான் கரெக்டாக தான் பேசினேன் அப்படிங்கிற வீடியோ போட்டால. அப்போ சொன்னார், நான் ரெடியாக இருக்கிறேன், இந்த விவாதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ரெடியாக இருக்கேன், 3ஆம் தேதி நடக்குது, அவங்கள்ட்ட போய் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்க போகிறேன், உங்களுடைய கொள்கை என்னடா? இப்போது செக்ஸ் வந்து உங்கள் கட்சிக்கு வந்தார், அப்போ ஜெயலலிதா படத்தை வந்து வச்சுக்கிட்டீங்க, அப்போ கருணாநிதி அவர்கள் உங்கள் திமுக வந்து யாராக வந்தால் கருணாநிதி படத்தை வச்சுக்கிட்டு கருணாநிதி அவர்கள் சமாதிக்கு போவீங்களா? ஏன்னா இப்போ ஜெயலலிதா சமாதிக்கு வந்து போனீங்களே, ஜெயலலிதா அவர்கள் தானே உங்கள் தலைவனை இப்படி கை கேட்டால் வந்து இப்படி விட்டார் அப்படின்னு சொல்லி அதில் நான் கேட்பேன். அதே மாதிரி பிஜேபியிலேருந்து வந்தால் சாவர்கர் அப்படின்னு அவர் போட்டு எல்லாத்தையும் புழக்கிறாரு. விஜய் வந்து அம்பலப்படுத்தி விட்டு விஜயுடைய ஒட்டுமொத்த அரசியலே காலி பண்ணுறார். இப்போ இவனுக்கு என்ன அப்படின்னா சென்ஸ்புரம் வந்துட்டார், அவ்வளோதான், நம்ம கட்சி தான் ஜெயிக்க போகுது, ஆட்சி நம்ம தான் பிடிக்க போகிறோம் அப்படின்னு தற்கொலை பசங்க இருக்கானுங்க. ஆனால் அந்த சென்ஸ்புரோவுடைய பின்னணியை போட்டு எடுத்து பொல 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 பொலன்னு பொழக்கிறாரு. சென்ஸ்புரோ வந்து அந்த செங்கோட்டையன் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி கிடையாது, அவரால் வந்து பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது அவரால் அப்படிங்கிறது எதுனா அந்த வாச்சாத்தி சம்பவம், அதில் வந்து அவர் தான் சூத்திரதாரியாக இருந்தாருங்கிறதெல்லாம் எல்லாம் சொல்கிறனால இவங்களுக்கு என்ன அப்படின்னா சாட்டையை சமாளிக்கவே முடியலை. அதான் சீமான் அவர்கள் கூட சமாளிச்சிடலாம், ஆனால் சாட்டையை சமாளிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்னென்னா சாட்டையை பார்த்தா ஒரே பயம், நடுக்கம். அதனால தான் அவர் கருத்து பேசக்குள்ள இவனுங்க வந்து கதறு கதர்னு கதறானுங்க. அப்போ இந்த இன்னும் புதன்கிழமை, அது இப்போ என்னைக்கு வருதுன்னு தெரில, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்தோடனே நம்ம திருப்பி பேச தான் போகிறோம். ஏன்னா தந்தி டிவி வந்து அதை எப்போ வெளியிட போகிறாங்க அப்படிங்கிற கரெக்டான டேட் வந்து கொடுக்க மாட்டாங்க. புதன்கிழமை நடந்திருக்கா, ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்கும், வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், இன்றைக்கி வெளியே வந்தால் என்ன, இந்த தற்கொலை கூட்டம் என்ன, தற்கொலை கூட்டத்தை சாட்டை போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பார், கதறு கதன்னு கதற விட்டுருப்பார். அதனால தான் இந்த கூட்டம் என்ன பண்ணுது, ஓ சாட்டை ஒழிய சாட்டை ஒழிய சாட்டையை பேச விட மாட்டோம் அப்படின்னு இவனுங்க உட்காந்து கதறு கதன்னு கதன்ட்டு இருக்காங்க. அரசியலில் நாகரிகம் ரொம்ப முக்கியங்க. ஒரு பொது இப்போ நம்ம சேனலில் பேசுகிறது வேறு, ஆனால் பொது விவாதம்னு போயிட்டா அந்த டிக்னிட்டி வந்து இருக்கணும். ஒரு டிவி சேனல் வந்து அவ்வளோ செலவு பண்ணி எல்லா கெஸ்ட்டையும் வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்களை பார்க்க வாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டு ஒரு மண்டபத்தை பிடிச்சி பல ரூபா செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா அங்கே போய்கிட்டு இந்த மாதிரி அட்டூழியம் ஆபாசமாக பேசுகிறது, ரெட்டை அர்த்தம் அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அப்போ சாட்டை அங்கே போய் தற்குறின்னு இவங்களை சொல்லியிருந்தான்னா அப்புறம் அவர் சொல்லலையே, தற்குறியா ஆச்சரியக்குறியான்னாரு, கொள்கை இல்லாத அப்படின்னாரு. உடனே இவங்க வந்து கீழே இருக்கவங்க தற்குறின்னாங்க, அவ்வளோதான். அதுக்கு மாலை முரசில் அவ்வளோ தூரம் ஏறினாங்க. இதுலேயே அதே மாதிரி சாட்டை ஏதாவது பேச முடியல, இவனுங்க அது பண்ணிட்டு எங்களை எப்படி பேசலாம், அப்படி தான்டா பேசுவோம், என்ன நீங்கள் என்ன புனிதர்களா, விஜய் என்ன மனித புனிதரா அப்படின்னு தான் கேட்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.